sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை. நிறைய பேருக்கு இந்த 12th standard, 10th standard இவங்களுக்கு எல்லாம் ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்கும். நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஒரு டென்ஷனோட இருப்பீங்க. அண்ட் ஒரு மண்டே மார்னிங் அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு பரபரப்பு இருக்கத்தான் செய்யும். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் சரி, போகாதவங்களுக்கும் சரி. இந்த நாள் இனிய நாளாக அனைவருக்கும் அமையட்டும். இன்னைக்கு கிரக நிலைகள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் மாறவே இல்லைங்க. அதே அவங்க வந்து 5ஆம் இடத்துல கேதுவோட தான் இருக்கிறாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அலுவலக ரீதியாக இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரும். கொஞ்சம் இந்த சந்திரன் வந்து கேதுவோட இருக்கிறதுனால சில மன கிளேசங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா உங்க ராசிநாதன் செவ்வாய் வந்து சந்திரன் வீட்டில் தான் இருக்காரு. ஸோ முக்கியமான டெசிஷன்ஸ் ஆஃபீஸ்ல எல்லாம் எடுக்கணும், ஏதாவது ஃபைல்ல எல்லாம் நீங்கள் கையெழுத்து போடணும்னா சற்று தாமதித்து சாயந்தரம் நேரத்தில் நீங்கள் பண்ணுறது நல்லது. முடிவெல்லாம் எடுக்கணும்னா இன்னைக்கு ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிச்சு பண்ணுங்க. இன்று விநாயகரினுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறந்தது. முடிந்தால் அரச மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய விநாயகரை வலம் வரலாம். ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்காரு. இன்னைக்கு வந்து உங்க ராசியில இருந்த புத பகவான் 2ஆம் இடத்துக்கு போயிட்டாங்க. ஸோ இந்த தனஸ்தானம்னு சொல்றது சூப்பரா இருக்குது. குருவும் புதனும் தனஸ்தானத்துல இருக்காங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ட்ரேடிங் பண்றவங்களாக இருந்தால் பங்கு சந்தை முதலீடுகள் ரொம்ப நல்லா இருக்கு. நம்மளுடைய ராசிநாதன் 12ஆம் இடத்துல இருந்தாலும் நமக்கு தனஸ்தானம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால நம்மளுடைய வார்த்தைகளை மற்றவர்கள் கேட்பது, அதே போல நம்ம இன்னைக்கு ஏதாவது ஒரு வியாபாரம் தொடங்கினா அது நல்லா வளமாக இருப்பது, இது எல்லாமே நமக்கு சூப்பர் டூப்பராக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். ரிஷபராசி அன்பர்கள் இன்று திங்கட்கிழமை, எப்பொழுதுமே திங்கட்கிழமை வந்து மனோகாரகன் சொல்கிறோம் இல்லையா, சந்திரன், அதற்கு உண்டான நாள். இந்த சந்திரன் வந்து கேதுவோட இருக்கிறதுனால நல்ல ஒரு சிவன் ஆலயத்தில் அம்பாளுக்கு நல்ல வாசனை மாலை வாங்கி போடுங்க. நல்ல தூய பசும்னை வாங்கி கொண்டு போய் கோயிலுக்கு கொடுங்க. நல்ல பரிகாரமாக அமையும். மிதுன ராசி நேயர்கள், ராசிநாதன் வந்துட்டார் நமக்கு புதன்ல. ஸோ இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டமான காலம் அப்படின்னு சொல்லலாம். அப்படியே ஒரு நல்ல அதிர்ஷ்ட காற்று நம்ம பக்கம் அடிக்குது அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நமக்கே தெரியும் சேஞ்சஸ்ஸு. ஒரு வேலையில நம்மளை விட்டுட்டு போனவங்க எல்லாம் திரும்ப வருவாங்க. ஒரு நல்ல புதுசாக ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். 10 வருஷம் முன்னாடி, 15 வருஷம் முன்னாடி நம்மளுடைய கான்டாக்ட்ஸ் எல்லாம் நமக்கு திரும்ப வரும். ஸோ இந்த மாதிரி நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரக்கூடிய டைமில் அதை பயன்படுத்தி கொள்வது நமக்கு நல்லது. ஸோ குரு புதன் ரெண்டும் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த யோகம் வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல பலனை தரக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் நீங்களும் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள், இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பரிகாரங்கள்லாம் செய்யணும்னா நீங்கள் போயிட்டு வரலாம். ஸோ இந்த புதன் குரு உங்கள் ராசியில் இருக்கிற டைமில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய ஆண்டாளையும் நீங்கள் பர்சனலாக போய் பார்த்துட்டு வர்றது ரொம்ப நல்லது. எந்த காரியத்துக்குமே, வேலையாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், குடும்ப சண்டையாக இருக்கட்டும், புதன் குரு நம்மளுடைய ராசியில் இருக்கும் பொழுது மிதுன ராசிக்காரர்களுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளையும் மதுரை மீனாட்சி அம்மனையும் வழிபாடு செய்யலாம். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் கேதுவோட இருக்கு. அதுவும் 2ஆம் இடத்துல இருக்கு. கொஞ்சம் குடும்பத்துல குழப்பங்கள் எல்லாம் இருக்கும். ஸோ நேத்தி இருந்த கன்ஃபியூஷன் இன்னைக்கு திரும்பவும் கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னடா நமக்கு ஆரம்பமே மாச ஆரம்பமே இந்த மாதிரி எல்லார்ட்டையும் ஒரு சண்டை, இல்லைன்னா வீட்டில் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறவங்க எல்லாரோடையும் நம்ம சண்டை போட்டுக்கிறோமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன மனசில் கிளேசங்கள் எல்லாம் இருக்கும். புத பகவான் வேற நமக்கு 12ஆம் இடத்துல இருக்காரு. ஸோ கொஞ்சம் மற்றவங்கள்ட்ட அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, அதை தாராளமாக பண்ணுங்க. ஏன்னா 2ஆம் இடத்துல சந்திரன் கேது, 8ஆம் இடத்துல ராகு, கணவன் மனைவியிடையே சில மனஸ்தாபங்கள் வரலாம். பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டும் கடகராசி அன்பர்கள். திங்கட்கிழமையான இன்று கண்டிப்பாக சிவன் ஆலயத்தில் அரிசி தானம் செய்வது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அம்பாள் ஆலயத்துல வந்து நெய் தானம் செய்யலாம். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்னைக்கு வந்து உங்களுடைய மருத்துவ செலவுகள் எல்லாம் குறையும். தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். புத பகவானும் குரு பகவானும் லாபத்துல இருக்கிறத கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. ராசியில இருக்கக்கூடிய சந்திரனும் கேதுவும் சில மன குழப்பங்களை கொடுத்தாலும் பெரிதளவுல அந்த குழப்பத்திற்கும் ஒரு நிவர்த்தியை நிச்சயமாக கொடுப்பார்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த ஒரு பாரம் விலகும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு ராசிநாதன் புதன் குருவுடன் சேர்ந்து 10ஆம் இடத்துல இருக்கும் பொழுது அலுவலகத்தில் ஒரு பெரிய பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வோ அல்லது ஒரு பெரிய பொறுப்பை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு அலுவலக ரீதியாக சில வெளியூர் பிரயாணங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல செய்திகள் வருவதும் மற்றும் மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் சஞ்சாரம் காதல் வாழ்க்கையில் சில ஏமாற்றங்களையோ அல்லது மனக்கசப்புகளையோ கொடுக்கலாம். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மன ரீதியாக இருக்கக்கூடிய சில குழப்பங்களுக்கும் விடை கிடைக்கும்.
துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல காலம். இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முடிவுகள், நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடையும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் புதனின் சஞ்சாரங்கள் உங்களுக்கு இறை அனுகிரகத்தை பரிபூரணமாக கொடுக்கும். விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து மகாவிஷ்ணு ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. இந்த 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் திருமண யோகத்தையும் கொடுப்பார்கள். இன்று நவக்கிரக வழிபாடுகளை செய்வது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், ராசிநாதன் செவ்வாய் நமக்கு பாக்கியத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறார். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் புதனின் சஞ்சாரம் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அவ்வப்போது வந்து போகும். இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் கேதுவும் அலைச்சலையும் அதிகமாக கொடுக்கும். இன்று அரிசி தானம் செய்து சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய நாளாக அமைகிறது. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு புதன் சேர்க்கை இவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் திருப்தியும் வரன் பார்க்கக்கூடியதோ உங்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வரலாம். திருமண யோகங்கள் கைகூடும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் சின்ன சின்ன மன குழப்பங்களை அவ்வப்போது உங்களுக்கு தரலாம். இந்த மகர ராசி நேயர்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு புதிய வியாபார தொடக்கங்கள் வெற்றியை தருவதாகவே அமைகிறது. இன்று மகர ராசி அன்பர்களுக்கு தன லாபங்களும் மற்றும் பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தரும். விநாயகரினுடைய வழிபாடும் உத்ராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமமாக அமைவதனால் சிவன் ஆலயத்தில் இவர்கள் பால் அபிஷேகமும் மற்றும் அரிசியும் தானம் செய்யலாம். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு வெற்றி செய்தியை தரக்கூடியதாகவே இருக்கும். இன்று குடும்பகாரகன் குரு பகவான் புதனுடன் சேர்ந்து இருப்பதனால் இவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பிள்ளைகளுக்கு திருமண யோகத்தையும் கொடுக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகளும் தீரும். இன்று சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்கள் நவக்கிரகங்களை வழிபாடு செய்து நவக்கிரகங்களுக்கு தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பு. ராசியில் சனி பகவானும் 6ஆம் இடத்தில் சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். சின்ன சின்ன மனக்குறைகள் இருந்தாலும் இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு அது தீரும். மீனராசி நேயர்கள் புதிய கடன் முயற்சிகளை தவிர்க்கலாம்.